ஹலோ சுட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருக்குறளும் அதன் விளக்க கதைகளும். ஆரம்பிப்போமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்னும் எழுத்தை தொடக்கமாக கொண்டுள்ளன. அதுபோல இந்த உலகம் ஆதிபகவன் எனப்படும் இறைவனை தொடக்கமாக கொண்டுள்ளது. இந்த குறள் கூறும் முதன்மை என்ற கருத்தை விளக்க ஒரு அழகான கதை உண்டு. முன்னொரு காலத்தில் சிவனும் பார்வதியும் தங்கள் மகன்களான விநாயகருக்கும் முருகருக்கும் ஒரு போட்டி வைத்தார்கள். யார் இந்த உலகத்தை மூன்று முறை முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த அரிய ஞானப்பழம் கிடைக்கும் என்று கூறினார்கள். முருகப்பெருமான் உடனே தனது மயில் வாகனத்தில் ஏறி மிக வேகமாக உலகை சுற்ற புறப்பட்டார். மலைகள், காடுகள், கடல்கள் என அனைத்தையும் கடந்து உலகை சுற்றத் தொடங்கினார். ஆனால் விநாயகர் அமைதியாக யோசித்தார். தன் தாய் தந்தையரே இந்த உலகத்தின் தொடக்கம் என்று அவர் கருதினார். அதனால் தன் பெற்றோரான சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் அன்போடு மூன்று முறை சுற்றி வந்து வணங்கினார். உலகை சுற்றிவிட்டு களைப்போடு வந்த முருகர் விநாயகர் கையில் பழம் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அப்போது விநாயகர், எழுத்துக்கள் எல்லாம் ஆ எப்படி தொடக்கமோ அதுபோல என் உலகிற்கு என் பெற்றோரே தொடக்கம். அவர்களை சுற்றியது உலகை சுற்றியதற்கு சமம் என்று விளக்கினார். இந்த கதையின் நீதி என்ன அப்படின்னா, எழுத்துக்களும் அகரம் முதன்மை, அதுபோல அனைத்துயிர்க்கும் இறைவனே அல்லது பெற்றோர் முதன்மையானவர். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேவா சுட்டீஸ்?